நீங்க டாக்குமெண்ட் பண்ணணும். முக்கியமான தலைப்புகளை திரையில போடுறோம். அதை பார்த்து நீங்க என்ன செய்யணும்னா குறிப்பெடுத்து அதை உங்களுக்கு வைத்துக் கொள்ளணும். கடந்த வாரம் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், ஒரு கூட்டத்துக்கு போனேன். பக்கத்தில் அவங்க வீடு இருந்தவங்க சொன்னாங்க, பாஸ்டர் நாங்கள் 20 வருஷமா சர்ச்சுக்கு போறோம், இது வரைக்கும் நாங்கள் ஒரு டைரியில ஒரு வசனத்தை எழுதுனது கிடையாது. ஆனா நீங்க வாரந்தோறும் நீங்க சொல்றது எங்களை ரொம்ப தொட்டுச்சு. அப்புறமா நாங்கள் குடும்பமா இப்போ என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா எழுத ஆரம்பிச்சோம். அவங்க சொல்றாங்க, நான் எழுத ஆரம்பித்த பிறகு எனக்குள்ளேயே ஒரு கிரியை நடக்கிறத நான் பார்க்கிறேன், ஒரு உணர்வு உண்டானதை நான் பார்க்கிறேன், நிறைய வசனங்கள் மனதில் தங்குறதை நான் பார்க்கிறேன். அவங்க சொல்றாங்க, புதிய ஊழியங்களை கர்த்தர் எனக்கு திறக்க ஆரம்பிச்சாரு. சின்ன சின்ன ஐக்கியங்களை பேச கூப்பிட்டாங்க. எனக்கு எப்படி செய்தி இருக்கணும் தெரியும், என்ன பேசணும் கூட தெரியாது. ஒன்றும் இல்லை பாஸ்டர், இந்த டைரியை திறந்து வச்சுக்கிட்டு ஜெபம் பண்ணிட்டு நீங்க என்ன பிரசங்கம் பண்ணீங்களோ அதையே திரும்ப பிரசங்கம் பண்றேன் இப்போ அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்காக தான் செய்ய சொல்றேன். அல்லேலூயா. உங்க கூடாரத்தை விசாலமாக்குங்க. நீங்க வந்து உங்கள் வாசஸ்தலத்தை விசாலமாக்குங்க. கர்த்தர் உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமா மாற்றுவார். நீங்க நினைக்கலாம், சின்ன காரியம் இது, என்ன இது பேப்பர்ல எழுதுறதுல என்ன நடக்க போகுது? எழுதி பாருங்க, நடக்கும். நீங்க எழுதுங்க, எழுதுங்க. நீங்க வசனங்களை மனப்பாடம் பண்ணுங்க. நீங்க நிறைய பேர் வந்து மனப்பாட வசனத்தை தனி டைரியெல்லாம் வச்சிருக்கீங்க நான் கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. சில பிள்ளைங்க வந்து சைன்லாம் வாங்கிட்டு போறாங்க. அதனால ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி செய்யுங்க. கர்த்தர் உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவார், உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார். விசுவாசிகள் ஆமென் சொல்லுங்கள். சரி.